தருமபுரம் ஆதீன போலி வீடியோ விவகாரத்தில் ஆதீன நிர்வாகத்தினரை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற வழக்கில் சிறையில் உள்ள நான்கு பேரை போலீசார் இரண்டு நாள் கஸ்டடி எடுத்து விசாரணை. மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது தலைமை ஆதீனமாக உள்ள மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரியா சுவாமிகள் சம்பந்தப்பட்ட ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ இருப்பதாக கூறி சிலர் போலியாக வீடியோ தயாரித்து மிரட்டல் விடுத்து வந்தனர். இது தொடர்பாக தருமபுர ஆதீனத்தின் சகோதரர் விருத்தகிரி என்பவர் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் ஆடுதுறை வினோத் வயது முப்பத்தி இரண்டு, திருவெண்காடு விக்னேஷ் வயது முப்பத்தி மூன்று, செம்பனார் கோவில் தனியார் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் குடியரசு வயது முப்பத்தி ஒன்பது, தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா நெய்க்குப்பை கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீனிவாஸ் வயது இருபத்தி எட்டு ஆகியோரை கைது செய்த போலீசார் இந்திய தண்டனை சட்டம் முன்னூத்தி இருபத்தி மூன்று, முன்னூத்தி ஏழு, முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது, ஐநூத்தி ஆறு, இரண்டு, நூத்தி இருபது பி ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்ட நான்கு பேரையும் நீதிமன்ற உத்தரவின்படி சிறையில் அடைத்தனர். மேலும் வழக்கு தொடர்பாக பாஜக மாவட்ட தலைவர் அகோரம், திமுக ஒன்றிய செயலாளர் திருக்கடையூர் விஜயகுமார், ஆதீனம் உதவியாளர் செந்தில், செய்யூர் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகி வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன், திருச்சியை சேர்ந்த போட்டோகிராபர் பிரபாகரன் ஆகிய ஐந்து பேரையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் அவர்களை வலை வீசி தேடி வந்த நிலையில் புகார் அளித்த விருத்தகிரி திருக்கடையூர் விஜயகுமார் மீது எந்த தவறும் இல்லை என்றும் ஆதீனத்தின் பிரச்சனைக்கு சமரசம் செய்த திருக்கடையூர் விஜயகுமார் அறிவுறுத்தலின் பேரிலேயே புகார் அளித்ததால் வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு விருத்தகிரி மனு அளித்துள்ளார். இதேபோன்று ஆதீனத்தின் உதவியாளர் செந்தில் மீதும் இந்த வழக்கு தொடர்பாக எந்த சம்மந்தமும் இல்லை என மனு வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தற்பொழுது சிறையில் உள்ளவர்கள் மேலும் சில தகவல்களை மறைத்துள்ளதாகவும் அவர்களிடம் தனித்தனியே விசாரணை மேற்கொண்டால் மேலும் உண்மை வெளிவர வாய்ப்புள்ளது என கருதிய மயிலாடுதுறை போலீசார் அந்த நான்கு நபர்களையும் ஐந்து நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க முடிவு செய்து மயிலாடுதுறை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் எண் ஒன்றில் போலீசார் மனு செய்தனர். வேண்டுகோளை பரிசீலித்த நீதிபதி கலைவாணி மயிலாடுதுறை போலீசார் கேட்கும் ஐந்து நாள் அளிக்க முடியாது என்றும் இரண்டு தினங்கள் மட்டுமே விசாரிக்க அனுமதி அளித்து உத்தரவிட்டார். பதிமூன்றாம் தேதி மாலை நான்கு நபர்களையும் பாதுகாப்புடன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அனுமதி அளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை போலீசார் சிறையில் இருந்து வினோத், விக்னேஷ், ஸ்ரீனிவாஸ் மற்றும் குடியரசு ஆகியோரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மயிலாடுதுறை காவல் நிலையம் அழைத்துச் சென்று விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.